தொடர் வண்டி, தொடர் வண்டி.
சொல். ம். ம். ம்.
அப்போ டிஆர் இங்க இங்க இருந்து வருது இல்லையா?
ம். ம். ஆமா. T ah.
T R T R A reverse I N train.
A. ம். A I N. ஆமா. ட்ரெயின்.
அப்போ எல்லா வார்த்தைகளுமே உலகத்தில் இருக்கிற எல்லா மொழிகளுமே தமிழிலிருந்து உருவாக்கப்பட்டது.
நூறு சதவீதம் ஆமா.
ஏன்னா அவனுக்கு ஒரு பேசிக் இல்லாம ஒரு மொழி உருவாக்க முடியாது.
ஆமா. உருவாக்க முடியாது.
அப்போ பேசிக் எங்க இருக்குன்னா தமிழ் தான்.
ம். தமிழ் தான்.
ஆஹ் ஏன்னா இப்போ நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த இனத்தினுடைய மொழி தமிழ்.
தமிழ்.
ஆஹ் அப்போ எல்லா மொழிகளும் உருவாக்குவதற்கு தமிழ்ல இருந்து தான் எடுக்கிறோம், வேற வழியே இல்லை.
ம். ஆமா. எடுக்க இதை எடுக்காம ஒரு சொல்ல கூட உருவாக்கிட முடியாது.
ஆஹ் ஒரு உலகத்தில் எந்த மொழியும் இயக்க முடியாது.
எந்த மொழியிலும் உருவாக்க முடியாது.
ஆஹ் ஆஹ்
அது லத்தீன். இப்ப அதுக்குதான் உங்களுக்கு சில சொற்களை மட்டும் இப்படி விளக்கி காட்டுறோம் பாருங்க.
ஆங்கில ஆங்கிலம் இல்லாம வேற மொழி சொல்லுங்க.
இப்ப பாருங்க, ஆங்கிலத்துல உங்களுக்கு விளக்கணேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
இப்ப ஹீப்ரு மொழி இல்லைங்களா, அது பழமையான மொழின்னு சொல்றாங்க. இப்ப பாருங்க, நீங்க நான் காட்டின உடனே உங்களுக்கு புரிஞ்சு போயிடும்.
ஆ ம்.
ஹீப்ரு எபிரேயம் பாருங்க.
எபிரேயம்.
ஆஹ்
ஆ இல்லை, இது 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 சொல்லுங்க.
வாரின்னா கடல் தமிழ்ல வாரின்னு எழுதிட்டான்.
வாரி. ஆமா. ஆ ஆ ஆ
வகரத்தை மகரமா மாத்திட்டான். ஒய் ஏ எம் யாமன்னா கடல் ஹீப்ரு மொழியில.
ஓ ஓ அப்படி அப்படி இல்லை, எல்லா ரிவர்ஸும் தான் வரானு முன்னாடி.
அப்படி ஆமா ஆமா.
உலகம், ஒலாம், ஒலாம்.
உலகம் ஒலாம்
ஓ, எது எந்த மொழியில?
ஹீப்ரு ஹீப்ரு.
ஹீப்ரு ஒலாம்.
ஆமா, பெரிய வித்தியாசம் கன்னட மாதிரியே இருக்குது.
உலகம் ஒலாம் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆமா ஆமா ஆமா. கண் கண்
கே ஏ கா ஒய் ஏ என் என்ன இந்த ஒரு எழுத்தை விட்டுட்டு ஐன் அப்படின்னு சொல்றோம்.
ஓ ஐன்
ஆ, ஹீப்ருல.
ஐன் காவை கே விட்டுட்டா ஐன் தானே வருது.
ஆமா ஆமா ஆமா, ஹீப்ரு.
ஆ அதான்.
அடுத்து பாருங்க, எல்லாம் கிரேக்கத்துல இருந்து வந்து லத்தீன்ல வந்து சொல்றாங்க இல்லைங்களா?
இல்ல, நம்ம எதிரி தாங்க சொல்றான்.
<laughs>
இப்போ நம்ம எதிரி தான் நம்முடைய தலைவிதி தீர்மானிக்கிறான் இந்தியாவில்.
ம்
ஆ சொல்லுங்க அடுத்து.
ம் பாருங்க, கிரேக்க மொழியில.
கிரேக்க மொழியில இருதயம், கார்டியா, கார்டியா ஹார்ட், இருதயம்.
ஆமா. ஆ, கார்டியா. ஆமா ஆமா. ம்
கா ரு
ம்
டா
ம் டிஐஏ.
ஐயா, கார்டியா,
இந்த எண்கள் இந்த எண்களை மட்டும் கூட்டி எழுதுனீங்கன்னா கார்டியா.
கார்டியா, கார்டியா அரெஸ்ட்டுங்கிறான். செத்து போனவனுக்கு பேர் கார்டியா அரெஸ்ட் ஆயிடுச்சுங்கிறான்.
ஆ, ஆமா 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 ஆமா.
ஹார்ட். நிறம், இது கிரேக்க மொழியில நிறம்.
இதெல்லாம் கிரேக்கம். ஆமா.
அப்ப கோமா நிறம், அதான் அதான்.
குரோமா குரோமா.
அப்போ நிறம் அதை வந்து ஆ
எகரத்தை சகரமாக்கிட்டு சிஆர்ஓ எம் ஏ.
தெளிவா சொல்லுங்க. அதாவது
யா வந்து சாவமா இருக்கும்.
ஆ அப்படி சொல்லுங்க.
ஆ, யா சா யா சா.
யா ஆ எளிமையா போச்சா?
ஆமா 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 ஆமா.
ஆ வகர லகரம்னா அது தமிழ் வாத்தியார் தான் போடணும். தமிழ் இல்ல எழுதி நீங்க இந்த திராவிட இயக்கம் வந்த பிறகு தமிழ் வாத்தியார்களை எல்லாம் பண்ணிட்டாங்க.
<laughs> சரி சரி. ஆ, உண்மைதான்.
தமிழ் பட்டைய படிப்பே இல்லை. தமிழ் யாருக்குடா வேணும்?
ம்
ஐடிக்கு போற தமிழ் வேணுமா?
ம் ம்
நீங்க அந்த மொழியை அழிச்சு விட்டானுங்க. அதனால லகரம் வகரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க எப்ப போனோம்?
ம்
முப்பது வருஷம் ரிவர்ஸ்ல போனோம். இப்ப இளைஞர்களுக்கு தெரியல.
ம்
அதனால ரா யாவா மாறுது. முடி முடிஞ்சு போச்சா?
ம் ம் ம்
நீங்க எளிமையா ரா ரா யாவா மாறுது.
ம் குரோமா கிரேக்கம்.
அதனால குரோமா கலர், அவ்வளவுதான். நான் கிரேக்கம். நாற்காலி, நாற்காலி, நாற்காலி.
ஆ, ம் ம்
இது கா கா கரை கலா.
கரே கரேக்லா கரேக்லா.
ஆ, இது வந்து கிரேக்கம்.
கிரேக்கம், கிரேக்க மொழியில கிரேக்கம் தமிழோட ஒரு கிளை மொழி.
ஆ, அப்ப வந்து ஆ ஆ அதாவது கிரேக்க கப்பலும் சீன கப்பலும் வியாபாரம் பண்ணக்கூடிய இடம் எங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய மொரிசியஸ், மாலத்தீவு, மடகாஸ்கர்.
ம். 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 ம்.
இது யார் கட்டுப்பாடு இருந்ததுன்னா ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு நீங்க ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன் கட்டுப்பாடு இருந்தது.
ம்.
இந்த பக்கம் சீன கப்பல், இந்த பக்கம் கிரேக்க கப்பல்.
ம். ம்.
வியாபாரம் யா யாருக்கு சுங்கம் கொடுக்கணும்?
ம்.
ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழனுக்கு பணம் கொடுக்கணும்.
ம்.
கொடுக்காம இந்துமா கடல்ல எந்த கப்பலும் நடமாட முடியாது.
ம்.
தமிழை வச்சிருந்திருக்கான்.
ம். ம்.
அப்போ இந்த மொழி என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளுக்குமான நீங்க வேர் சொல், எல்லா மொழிகளுக்குமான உயிர் சொல், எல்லா மொழிகளுக்குமான விழுதுகள்.
ம். ம். ம்.
இதை நீங்க நிரூபிக்கக்கூடிய இந்த முயற்சி என்பது உண்மையாகவே தொடர வேண்டும்.
ம்.
நல்ல முயற்சி.
நன்றி, நன்றி. இங்க பாருங்க, இப்ப லத்தீன் அதே போல கிரேக்கத்தை பார்த்தோம், ஈப்ரு பார்த்தோம், கிரேக்கம்.
ஆ ம்
அடுத்து பாருங்க லத்தீன் ஒரு ம்.
ம் ஆ நிலவு, நிலவு, இல்லைங்க லூனா.
ம். ம். லூனா, L L U N A Luna.
ஆ ஆ Luna. நாலு காளி, ஆ செல்லா.
நாற்காலி, நாலு காலு. செல்லா.
ஆ அப்போ இங்கே S M S A L A செல்லா.
ம். ம்.
ஆ ஊறுகாய், ஊறுகாய் முரியா.
செல்லா. ம். ம். முரியா. ம்.
அப்போ இந்த ஊறுகாயை இங்கிருந்து ஒன்று அங்கிருந்து ஒன்று எடுத்து ஊறுகாய் ஆகிட்டான்.
ஆ. ஆமா. ஆனா இங்க ஊறுகான பொருள் இருக்கு.
ஆமா ஆமா, பொருள் கிடையாது.
ஆனா அங்க முரியானா பொருள் கிடையாது.
ஆனா தமிழா வந்து ஊறுகாயாவே இருக்கான், சாப்பாடா இல்லை.
பாருங்க. <laughs> ஆமா, ஆமா.
அதான் வேதனை. ம்
பாருங்க, இப்ப அதே போல இந்தியில சில சொற்கள் பாருங்க.
ஆ ஆமா ஆமா. புனல், புனல் பானி.
ம்.
புனல்னா பெரிய வெள்ளம் வந்துன்னா புனல் சொல்லுவோம், நம்ம சொல்லுவோம்.
ம்.
ஆ பெரிய வெள்ளம், பெரிய காட்டாற்று, சுனாமி வந்தா பெரிய புனல்னு சொல்லுவோம்.
ஆ.
ஆ அதான் புனல், பானி, பா நீ இப்படி போட்டு எடுத்துட்டான்.
ம். ம். ம்.
ஆ வாட்டர் வாட்டர் வந்துதான்.
பிஏஎன்ஐ பானி. அதே போல இந்த சொல்லு பாத்தீங்கன்னா, நம்ம பனிரெண்டுன்னா நம்ம இந்த சொல்ல பிரிச்சு சொல்ல முடியும்.
பனிரெண்டு. ம் ம் ஆமா
பத்து கூட்டல் ரெண்டுன்னு. இந்தியில வந்து பத்துக்கு தஸ்ன்னு சொல்லுவாங்க, ரெண்டுக்கு தோ.
ஆமா ஆமா. இது
அப்ப தஸ் தோன்னு வச்சிருக்கணும் இல்லைங்களா? ஆனா அப்படி இல்லாம பாரா, பத்துல இருந்து பா, ரெண்டுல இருந்து ரா, அதை கூட்டி பாரான்னு சொல்லுவாங்க.
பந்திரா, ஆ பந்திரா, பாரா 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 பாரா. அங்காடி.
ஆமா, அங்காடி.
ஆமா, அன்காடி. ஆமா, இங்க இங்க இருந்து எடுத்திருக்கான் இல்லையா?
ஆ.
துக்கான், துக்கான் துக்கான்.
டி யு து துகான். ம்.
அதான் அதான் எல்லாமே முன்னாடி இருந்து இருக்கிறது, இல்லைன்னா நடுவுல இருந்து இருக்கிறது, முன்னாடி ஒரு எழுத்து விட்டுறது, இதுதான்.
ஆமா. ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப இதெல்லாம் சேர்த்து பார்த்தா தமிழ் தான்.
பாத்தீங்களா இந்தி எப்படி தமிழோட கிளை மொழியா இருக்கு.
ஆமா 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 ஆமா.
இப்ப இந்தியை காட்டின லத்தீனு, எபிரேயம், ஆங்கிலம், கிரேக்கம் எல்லாம். இப்ப பாருங்க, கடைசியா ரெண்டே ரெண்டு சொல்லு. தண்ணீர் வந்து எப்படி வாட்டரா மாறுது?
ஆ ஆங்கிலம். ஆ தண்ணீர்.
ஆங்கிலம் தண்ணீர்.
ஆ வா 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 ஆ ஆ நான் நான் வா வா மாறுவா.
இதுல இந்த நகரம் வந்து வகரமா, அதாவது நம்ம நான் ஆமா ஆமா மாறுது.
ஆ அவ்வளோதான். நான் வா வா மாறுது. வாட்டர் வா வா.
வாட்டர்.
ஆ முதல் எழுத்து விட்டுரு.
ஆ ஆ இது இப்படி இப்படி எடுத்துக்கணும்.
ஆ வா. ஆ ம் ம் Water water water.
டபிள்யூ T E R water. இந்த ஒரே ஒரு எழுத்து இந்த நிமிடம் நிமிஷம்ல மாற மாதிரி இந்த டி டகரம் சகரம் மாத்திருக்கீங்கன்னா வாஷர், ஜெர்மனி
ஆ ஜெர்மன்ல அதான் அதான் வாசர். ஜெர் ஜெர்மன் மொழியில தண்ணிக்கு பேர் வாசர்.
வாஷர்.
ஆ
பாருங்க, இது நீர் ஊற்று.
ஆ
இப்ப அவன் பாருங்க, இந்த தண்ணி ஊத்துன்ற தமிழ் சொல்ல மாத்தி ஃபவுண்டன் அப்படின்னு உருவாக்கியிருக்கான்.
ஆ ஆ ஆ ஆ பா இங்க பா U N T R fountain.
F O U N T I N fountain. ஆனா ஆமா, ஊற்று ஊற்று.
அப்போ ஃபவுண்டன் பேனான்னு வந்தது. நீர் ஊற்று எழுதிட்டே இருக்குமையா, இங்கு இங்கு தீராதுக்குவான்.
ஆமா ஆமா ஆமா.
அதான் ஃபவுண்டன்.
ஆனா என்னன்னா, இந்த ஃபவுண்டன்ற சொல்லுக்கும் ஆங்கில மொழிக்கும் தொடர்பு இல்லை.
ம்
ஏன்னா ஆங்கிலத்துல பேர் வைக்கிறதுனா வாட்டர் ஃபோர், வாட்டர் ஸ்பிரிங் அப்படி வச்சிருக்கணும்.
ம் ம்
ஆனா இவன் தொடர்பே இல்லாம தேடி பார்த்தா இது தண்ணி ஊற்றுல தண்ணி ஊற்றுல இருந்து எடுத்திருக்கான்.
ஆ இல்லை, அன்னைக்கு இருக்கக்கூடிய மொழியில ஆங்கில மொழியில அறிஞர்களுக்கு நிரூபிக்கக்கூடிய எந்த வேர் சொல்லும் இல்லை, tamil தான் கிடைச்சது.
ம். ஆ ஆமா. ம்.
அப்போ இந்த மொழியை மீட்டெடுக்கக்கூடிய பெரிய தேவை. இப்ப மொழி அழிஞ்சே போச்சு, மொழி அழிஞ்சே போச்சு.
ஆமா. ரொம்ப வருத்தமா இருக்குங்க இப்ப tamilnadu.
பத்து பத்து வார்த்தைக்கு tamil நீங்க மூணு வார்த்தை தான் இருக்கு, மீதி ஏழு வார்த்தை என்னவா போச்சு?
ம். ம். ம்.
ஆங்கிலமா போச்சு.
ஆ.
tamil சேரி பாஷையா போச்சு.
ம்.
பள்ளிக்கூடத்துல இங்கிலீஷ் மீடியத்துல tamil பேசக்கூடாது.
ம். என்ன கொடுமைங்க அது.
tamil ஆ tamil யார் tamil யார் tamil பேசுனா அவன் வந்து சேரி ஆளு, ஆங்கிலம் பேசுனா அவன் tamil.
உலக ம். ம்.
எங்க வசதி படைத்தவர்கள் வீட்டுல இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற வீட்டுல குழந்தைகளுக்கு எது பேசணும், எதுல பேசணும்னு நினைக்கிறாங்க?
ம். ஆங்கிலத்துல.
ஆங்கிலம். ஆனா ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு எங்க ஆப்கானிஸ்தானிலிருந்து படையெடுத்து வந்த உருது முஸ்லீம்கள் இன்னும் அந்த மொழியை உயிரோட வச்சிருக்காங்க.
ம்.
அவன் தாய்மொழி என்ன?
ம்.
உருது.
உருது.
உருது என்ன பேசுறான்? எங்க அவன் ஆப்கானிஸ்தான் வந்து எவ்வளவு எத்தனை வருஷம் ஆச்சு?
ம்.
ஆயிரம் ஆண்டுகள் ஆச்சு.
ம்.
ஆயிரத்தை என்ன அந்த உருது மொழி உயிரோட வச்சிருக்கான்.
ஆனா உலக
அவனுக்குள்ள ஒரு அவனுக்குள்ள ஒரு மொழி அறிவு, மொழி வெறி.
ம். ம்.
ஆனா தமிழன் உலகம் பூரா போனான், ஆனால் மொழிய மறந்துட்டான்.
ம். இந்த நிலை எப்பங்கய்யா மாறும்?
நம்ம தான் முயற்சி பண்ணணும்.
ம்.
நீங்க யாரோ மாத்துவாங்கன்னு சொல்லுவதை விட நம்ம இன்னையிலிருந்து ஆரம்பிப்போம், இன்றிலிருந்து ஆரம்பிப்போம்.
ஆ. மிக சரியா சொன்னீங்க. ம்.
நம்ம யார் யார் யாரோ ஆரம்பிப்பாங்க, நம்ம பங்கு வரணும்னு நம்மளே ஆரம்பிப்போம்.
சரி.
யார் நீங்க பிரபாகரன் சொன்னது போலதான் நாற்பது ஆண்டு கால உயிர் தியாகம்.
ம். ம்.
அந்த உயிர் தியாகம் வந்து ஆயுதம் மௌனிக்கிற பொழுது அவர் சொன்னது, அடுத்த தலைமுறையிடம் இந்த வேலையை ஒப்படைக்கிறேன்னு.
ம்.
அதுக்கு தான் போராடணும்னு முடிஞ்சு போன்னு சொல்லி அவரு இந்த தேசிய தலைவர் பிரபாகரன் என்ன சொன்னாரு?
ம். ம்.
நான் நாற்பது வருஷம் போராடிட்டேன், நான் இந்த ஆயுத போராட்டத்தை மௌனிக்கிறேன், அடுத்த தலைமுறையிட்ட ஒப்படைக்கிறேன்.
ம். ஒப்படைக்கிறேன்.
அதனால நம்ம முடிஞ்ச வரை நம்ம போராடுவோம், போராடிட்டு அடுத்த தலைமுறை இதை நடத்தி கொண்டு போவோம்.
இன்று. ம்.
ஆனா இதற்கான முயற்சியை நீங்க ஐயா வெற்றியாளன் முயற்சி பண்ணியிருக்கீங்க.
ம்.
இந்த முயற்சி அடுத்த தலைமுறை இப்படி வந்து சொல்லிட்டு இருந்தாரா, இதுதான் வேர் சொல்.
ம்.
நீங்க வரலாறை ஆரம்பிச்சு வச்சிருக்கீங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளுக்கும் வேர்ச்சொல் tamil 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 என்று நீங்க பல ஆய்வுகள் செஞ்சிருக்கீங்க. இந்த ஆய்வுகள் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும், அடுத்த தலைமுறைக்கு எடுத்துக்கொண்டு போக போக வேண்டும். இப்ப இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வரலாறு தெரியல.
ஆமாங்க. இப்ப இந்த தலைமுறை அப்படி மாறி.
ஆ தெரியல. அதனால ஒரு நல்ல முயற்சி, தொடர்ந்து இந்த முயற்சியில நீங்க தொடர்ந்து பாடுபட வேண்டும். நீங்க நூறாண்டு காலம் வாழ்ந்து இந்த தமிழ் தொண்டு தொடர வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம்.
மிக்க நன்றி. என்னுடைய அழைப்பை ஏற்று நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்காக நமது மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.